குரு என்பவர் வாழ்க்கையில எத்தனை முக்கியமானவர், அதை பற்றிலாம் நிறைய பேசலாம். முதலாவதாக இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார் குரு பகவான். இந்த குரு பகவான் பெயர்ச்சி என்பது ஒரு விஷயம் ஒட்டுமொத்த உலகத்தாரால் கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வாழ்வியல் நிகழ்வாக இது கருதப்படுது. அந்த பிரியத்தை மேலே கொண்டு வர்றார். சார், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 நாள் 3 நாள் சண்டை போடுறவங்கலாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சேருவீங்க. அடுத்து 11 பார்க்குறார், லாபம் வருகிறது. 11ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு உட்கார வரப்போறார். 19ஆம் தேதி வந்துடுவார். குரு பகவான் ராகுவை பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. இந்த குரு என்பவர் வாழ்க்கையில எத்தனை முக்கியமானவர், அதை பற்றிலாம் நிறைய பேசலாம். முதலாவதாக இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற குரு பெயர்ச்சி. குரு எங்கிருந்து எங்கே போறார்? ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார் குரு பகவான். இந்த குரு பகவான் பெயர்ச்சி என்பது ஒரு விஷயம் என்றாலும் ஒட்டுமொத்த உலகத்தாரால் கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வாழ்வியல் நிகழ்வாக இது கருதப்படுகிறது. இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இது எல்லாமே ஒரு வாழ்வியல் நிகழ்வு. ஒருத்தர் வாழ்க்கை இதுக்கு மேலே அப்படியே தலைகீழாக திருப்பி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நான் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் நடந்ததை நான் பார்த்துருக்கேன். ஒரு கல்யாணம் ஆகணும், ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், எதுவாக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கங்க, அது குருபலம் வந்துருச்சான்னு தான் நம்மளோட கேள்வி. குருபலம் வந்தாச்சா? குருபலம் என்பது அத்தனை முக்கியமான ஒரு விஷயம். உடம்புல ஒரு ரத்த ஓட்டம் மாதிரி எல்லாமே அந்த குருபலம் அப்படிங்கிறது அவ்வளோ அவ்வளோ முக்கியமான எசென்சியலான ஒரு விஷயம். அந்த குரு வந்து மிதுனத்துக்கு வந்திருக்கிறார், வரப்போகிறார் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் நற்செய்திகள் தரப்போகிறது, மேசராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேசராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குரு பகவான் 12 கூடியவராக இருக்கிறார். விரயாதிபதி, பாக்யாதிபதி, விரயாதிபதி. இந்த 12 கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைவது என்பது விபரீத ராஜ யோகத்தை தருகிறது. விபரீத ராஜ யோகத்தை தருகிறது. 12 குடையவன் மூன்றில் மறைகிறான். ஸோ 3 கூடியவன் ஆறில் மறைந்தால், ஆறில் கூடியவன் எட்டில் இதெல்லாம் சொல்றோம் விபரீத ராஜயோகம். அந்த மாதிரி 12 கூடியவன் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். எனக்கே தெரியாது சார், என் கம்பெனி இவ்வளோ டெவலப் ஆகும்னு நான் எதிர்பார்க்க கூட இல்லை, நான் இது எப்படி இவ்வளோ டெவலப் ஆச்சுன்னு நான் ஆச்சரியப்படுறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி குரு பெயர்ச்சியில் ஸ்தான பலனை தவிர பார்வை பலன் ஒன்று இருக்குது. குருவுக்கு 2 பவர் இருக்குது. அவரோட பார்வையும் சக்தியானது. குரு பகவான் உங்களுக்கு எதை பார்க்கிறார்? மூன்றாம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் 3, 4, 5, 6, 7 பார்க்கிறார். யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கையே கிடைக்கல, திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தியின்மை, எப்போ பார்த்தாலும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துட்டே இருக்கு, ஏன்னே தெரில, ஒரு கான்ட்ரவர்சி, உங்களுக்கெல்லாம் சரியாகும். திருமண வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். விவாகரத்து வர போயிடுச்சு குருஜி, கவலைப்படாதீங்க. விவாகரத்து வரைக்கும் போனால் என்ன முடிவு பண்ண வேண்டியது?
ஜட்ஜு முடிவு பண்ணுறது வேண்டியது அரசாங்கம் வா இருந்தாலும் எல்லாத்த விட பெருசாக ஒருத்தர் முடிவு பண்ண வேண்டிய ஒரு ஜட்ஜு இருக்கார். அவர் தான் காட். அவருடைய கோர்ட்டில் என்ன வேணால் பண்ணுவார். காரணம், காட் நினைச்சார்னா உங்கள் மனசுக்குள்ளே இருந்த பழைய காதலை, சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்து போன காதல் என்றாலும் பிரியம்தானே மிச்சம் இருக்கும். அந்த பிரியத்தை மேலே கொண்டு வர்றார். சார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 நாள் ரொம்ப நாள் சண்டை போடுறவங்களாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் சேருவீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ் பண்ணும்போது கேட்ட ஃபஸ்ட்டு பாட்டு, அப்போ போன கோயில், அப்போ நீங்கள் போன பார்க்கு, ஏதோ ஒரு சம்பவம் வந்தால் போதும், உங்களுக்கு கூட பழைய காதல் வந்துடும். போனால் போகிறாங்க விடுங்க, நான் எல்லாத்தையும் மறந்துட்டேங்க, இந்த பார்க்கில் அவளும் நானும் ஒன்றா நடந்து போவோம் தெரியுமா, ஒரு சின்ன சம்பவம் போதும். அந்த சம்பவத்தை நினைவுபடுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவர் பேர் தான் mister God. Mister God psychologically உங்களை க்யூர் பண்ணிடுவார். அதனால தான் அவர் காடு. அவருக்கு தெரியும் உங்களை எப்படி சரி பண்ணணும்னு. நீங்கள் கொடுத்த முதல் முத்தம் எதையாவது ஒன்று ஞாபகப்படுத்தி விட்டுருவார். அது 1000 சைக்காலஜி டாக்டரால் பண்ண முடியாதது, 2000 வக்கீலால் பண்ண முடியாது, 3000 ஜோசியரால் பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது. God only can do. அந்த காட் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போறார் குரு பகவானுடைய வடிவிலே. ஏழாம், சில பேருக்கு ஃபாரின் போகணும்னு ஆசை இருக்கும். நான் வந்து லண்டன் போகிறேன் சார், நான் வந்து இதுக்கு போகலான்னு இருக்கேன், USA போகலான்னு இருக்கேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், எல்லாம் சரி பண்ணுவார். குரு பகவான் ஏழை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கூட்டுத் தொழில் வியாபாரம் என்பது நடக்கும். நீங்கள் இணைந்து பணிபுரியணும்னு ஆசைப்படுறீங்க, பல வெற்றிகளை அடையணும்னு நினைக்கிறீங்க, எல்லாம் நடக்கும். குரு பகவானோட அனுகிரகத்தால் சகலவிதமான அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் என்பது தொலைதூர பயணம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அடுத்து குரு 9 பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏழாம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது என்ன? பாக்யஸ்தானம். பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. உலகிலே அந்த அதிர்ஷ்டக்காரங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டத்தை பிரதானமாக கொண்டு செய்யும் தொழில்களான சினிமா எடுக்கிறது, பணம் எடுக்கிறது, ஷேர் மார்க்கெட் பண்ணுறது, இது அத்தனை யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவானுடைய அருளால் அந்த 9ஆம் இடமாக பாக்கியஸ்தானாதிபதி உடம்பு பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? அதிர்ஷ்டம் கொட்ட துவங்குகிறது. அடுத்து 11 பார்க்கிறார், லாபம் வருகிறது. 11ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு உட்கார வரப்போறார், 10ஆம் வந்து வந்துடுவார். குரு பகவான் ராகுவை பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார். குரு சண்டால யோகம் இதையுமே பெருசா பிரம்மாண்டமா பண்றது தான் குரு சண்டால யோகம். அந்த குரு சண்டால யோகத்தை ராகு பகவான் செய்கிறார், குரு செய்கிறார். இவர்கள் இருவருமாக சேர்ந்த காம்போ ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னெல்லாம் தரப்போகிறது என்றால், வெளிநாட்டு வேலை, குடும்ப வாழ்க்கை, காதல், இது எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அதே நேரத்திலே 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டம். 9ஆம் இடம் என்பது சிற்றூரை தாண்டும் பயணம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இருந்து ஒன்றும் பண்ணல சார், நான் கர்நாடகாவில் எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு, அது மாதிரி சம்திங் எனக்கு இங்கே கிடைக்காததெல்லாம் 10 மற்ற மாநிலங்களில் கிடைக்குது.
போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அந்த மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு ஆறை தாண்டுறீங்க. வட இந்தியா போயிட்டேன், ஒரு ஆறை தாண்டின பயணம், ஒரு ஆறை தாண்டிய பயணம் உங்களுக்கு அட்லீஸ்ட் சித்தி ஆகும். ஸோ மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் 9ஆம் இடத்தை பார்ப்பதால் அப்பாவோட உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். அப்பாவை பற்றி எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுட்டே இருக்கேன் குருஜி, அவருக்கு ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கு. கவலைப்படாதீங்க, இனிமேல் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, தீர்காயசாக இருப்பார், நல்லா இருப்பார். எவ்வளோக்கு எவ்வளோ எங்கள் அப்பாவை பார்த்து ரசிச்சனோ அவ்வளோக்கு எவ்வளோ அவரை பார்த்து கஷ்டமாக இருக்கு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது எங்கேயாவது கொண்டு போய் கையை விட்டு வந்துடுறார், அடி வாங்கிக்கிறார், அடிபட்டுருது, மாடி படிக்கட்டுலேருந்து தடுக்கி விழுந்துடுறார், வயசாச்சு, நடக்க முடியல. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. காரணம், குரு பார்த்து விட்டார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. அதனால தான் குருவுக்கு ஸ்தான பலனும் உண்டு, பார்வை பலனும் உண்டு. பார்வை பலனாக நான் சொன்ன 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும், 11ஆம் இடத்தை பார்ப்பதால் என்ன ஏற்படுகிறது என்றால், 11ஆம் இடம் என்பது நண்பர்களால் நன்மை. நெக்ஸ்டா அப்போ 11ஆம் இடத்தை மாமனாரால் நன்மை, அதான் நெக்ஸ்ட்டுன்ட்டுனே, அதுவும் நெக்ஸ்டா. அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் லாபம் அதிகரிக்க உங்களுடைய சொந்த முயற்சியால் கிடைக்கும் பணம். உங்கள் கையில் தான் இருந்தது சோர்ஸு, ஆனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணவே இல்லை. இத்தனை நாள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தலை, இத்தனை நாள் அந்த கையில் இருக்கிற சோர்ஸை பற்றி நீங்கள் நினைக்கவே இல்லை. அப்படி உங்களுக்கு பணம் வரும். பணம் வருவதற்கான காரணமாக அந்த 11ஆம் இடம் அமையும். 11ங்கிறது நண்பர்கள், 11ங்கிறது மாமனார், 11ங்கிறது தன் முயற்சி, 3ங்கிறது தன் முயற்சி. ஸோ ஸ்தான பலனாக குரு பகவானை வச்சு என்ன சொல்லலாம்னா, 3ஆம் இடமாகப்பட்ட தன் முயற்சியில் சென்று அமர்வதால் எதையும் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வரும். நம்ம அழகாக பண்ணோம். சார் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எங்கள் அப்பா அடிக்கடி சொல்வார், எந்த ஒரு காரியத்தை நீங்கள் அழகாக செய்வதாக இருந்தாலும் அதை நீங்கள் செய்யுங்க. இதை அண்டர்லைன் பண்ணி எழுதிக்கிங்க. ஒரு காரியத்தை அழகாக செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்போ நீங்கள் செய்யுங்க. ஏன்னா உங்கள் மனசில் என்ன அழகுணர்ச்சி வந்ததோ அது இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, அது இன்னொருத்தர்கிட்ட வராது. இன்னைக்கு நாளை காதல் திருநாளாக மாற்றணும்னா அதை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ 3ஆம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் அண்ணா தம்பி சண்டெல்லாம் சரி பண்ணி நிறைய விஷயங்களை பண்ண போகிறார். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கூட பிறந்தவங்களுடைய சேர்த்து வைக்க போகுது, மனைவியோட சேர்த்து வைக்க போகுது, அப்பா உடம்புல சரி பண்ண போகுது, மாமனாரால் அனுகிரகம் பண்ண போகுது, சுற்றி எல்லாரானையும் சந்தோஷம். மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு இத்தனை சொந்தங்கள்லாம் இருக்க ஜம்முன்னு தூங்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சொந்த ஜாதகம் பார்க்க கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கால் பண்ணுங்க, முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி, மார்ச் 29, இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் அவர் நடக்கின்ற சனிப்பயிற்சி மகா யாகத்தில் நீங்கள் அத்தனை பேரும் கலந்துக்கணும். எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், அதில் எப்படி கலந்துக்கணும் எல்லாம் சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.